Erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டும் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கோபிசெட்டிப்பாளையம் வருவாய்த்துறை சார்பில் நடைபெற்ற மினி மாராத்தான் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து தமிழக தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வருவாய்த்துறை சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் அனைவரும் வாக்களித்து வலிமையான மக்களாட்சியை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மினி மாராத்தான் போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள், குழந்தைகள் மற்றும் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது கோபி கச்சேரிமேடு பகுதியில் தொடங்கி காவல் நிலையம், நீதிமன்ற வளாகம், கள்ளிப்பட்டி வழியாக சென்று நல்ல கவுண்டம் பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முடிவடைந்தது. முன்னதாக கராத்தே, சிலம்பம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகளை பள்ளி மாணவ மாணவிகள் நடத்தினர். மாரத்தான் போட்டியை கோபிச்செட்டிப்பாளையம் கோட்டாட்சியர் பழனிதேவி கொடியசைத்து தொடக்கி வைத்தார். இவ்விழாவில் தாசில்தார் தியாகராஜு, வருவாய் ஆய்வாளர் ரஜிகுமார், தேர்தல் பிரிவு அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.